நான் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வந்திருப்பவன். கடந்த 1925ஆம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்திலே சேரன் மகாதேவி என்கிற பகுதியிலே சம உரிமைக்காக சமூக நீதிக்காக களமாடிய தந்தை பெரியார் அவர்களால் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சுயமரியாதைக்காக தொடங்கப்பட்ட சுயமரியாதை இயக்க தொடங்கப்பட்டதனுடைய நூற்றாண்டு நிறைவு நாள் இந்த ஆண்டு. இந்த 100 ஆண்டிலே இன்றைக்கு நீங்கள் நாம் இன்று பெற்றிருக்கக்கூடிய இந்த சுதந்திரம், சமத்துவம், சமூக நீதி எல்லாம் எளிதாக கிடைக்கவில்லை. பெரும் போராட்டத்தின் விளைவாக இன்று கிடைத்திருக்கிறது. உங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் நான் ஒரு எடுத்துக்காட்டை சொல்ல விரும்புகிறேன். திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கடைகோடி நகரமான பணகுடி என்கிற நகரம் இருக்கிறது. அந்த பணகுடி நகரத்திலே அருள்மிகு ராமலிங்க சுவாமி சமேத சுவாமி சிவகாமி திருக்கோவில் என்கிற கோவில் இருக்கிறது. அந்த கோவிலிலே அறங்காவலர் குழு தலைவராக ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்தைச் சேர்ந்த அறங்காவலர் குழு தலைவராக அசோக்குமார் என்பவர் இருக்கிறார். அந்த அசோக்குமார் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர் மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதி. இந்த விடுதலையை பெறுவதற்கு நம்முடைய பெரியார் அவர்கள் 100 ஆண்டுகள் போராடி இருக்கிறார். அந்த 100 ஆண்டுடைய விளைவாக இன்றைக்கு இங்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தினுடைய எச்சமாக இன்றைக்கு அவர் இருக்கிறார். தோழர்களே, அந்த விடுதலை பெறுவதற்கு அங்கே இருக்கக்கூடிய அறங்காவலர் குழு தலைவராக இருப்பதற்கு 100 ஆண்டுகள் ஆயிருது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இன்றைக்கு பாசிச ஜனதா சமூகத்திற்கு எதிரான சக்திகள் இன்றைக்கு அதை போராடி இன்றைக்கு அதை அகற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். ஏன் இன்றைக்கு அசோக்குமாரை பற்றி நாங்கள் பேசுகிறோம் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே ஜனநாயகத்திற்கு எதிரான சமத்துவ கோட்பாடுகளுக்கு எதிராக இன்றைக்கு சில சக்திகள் வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே நம்முடைய பெரியார் அவர்கள் 100 ஆண்டுகளுக்கு முன்பாக எந்த சமூகத்திற்காக, எந்த சமூகத்தினுடைய விடுதலைகளுக்காக போராடினாரோ, இப்போது நான் நினைத்து பார்க்கிறோம் தோழர்களே. அங்கே நாங்கள் சென்றபோது, அந்த கோயிலுக்கு சென்றபோது 2 பேர் அண்ணன் அந்த அசோக்குமார் என்கிற அந்த அறங்காவலர் குழு தலைவர் முன்னாடி கைகொட்டி நின்று கொண்டிருந்தார்கள். அப்போது நான் அவர்களிடத்திலே கேட்டேன், ஏன் அண்ணா அவர்கள் 2 பேரும் கை கட்டி உங்களிடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே அப்படி என்று கேட்டேன். அவர்கள் 2 பேரும் பிராமணர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை என்று கேட்டால், பங்கு பிரிப்பதில் பிரச்சனை.
அந்த உண்டியலில் துட்டு விழுகிறதுல அந்த பங்கு பிரிக்கிறதுல பிரச்சனை. அந்த பங்கு பிரிக்கிறது என்னன்னா, அந்த எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலே பணக்குடி கோயிலில் தான் சைவமும் வைணமும் கலந்திருக்கக்கூடிய கோவில் இருக்குது என்று நான் நினைக்கிறேன். அந்த இரண்டு ஐயர்களும் அந்த இரண்டு பிராமணர்களும் அங்கே விழுகின்ற உண்டியலில் விழுகின்ற காசுக்காக சண்டை போட்டிருக்கிறார்கள். அதை பஞ்சாயத்து செய்யக்கூடிய இடத்திலே அவர்களிடத்திலே லெட்டர் மன்னிப்பு கடிதம் எழுத வாங்கக்கூடிய இடத்திலே ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்தை சேர்ந்த அசோக்குமார் இருக்கிறார். தோழர்களே, 100 ஆண்டுகளுக்கு முன்பாக தந்தை பெரியார் அதே மண்ணிலே சேரன் மகாதேவி மண்ணிலே போராட வரும்போது சுயமரியாதை இயக்கம் தொடங்குவதற்கு முன்பாக நினைத்து பார்க்கிறேன் தோழர்களே, அந்த இடத்திலே பிராமணர்கள் உட்கார்ந்திருந்தார்கள், தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கைகட்டி நின்றார்கள். 100 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள், பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள் 2 பேர் நின்று கொண்டு கைகட்டி நின்று கொண்டிருக்கிறார்கள். இது திராவிட இயக்கத்தினுடைய வளர்ச்சி, திராவிட இயக்கம் நமக்கு செய்த நன்மையின் விளைவாகவே இது நடந்திருக்கிறது. தோழர்களே, இன்றைக்கு இந்த சமூக நீதிக்கு எதிராக, இந்த சமத்துவ சிந்தனைக்கு எதிராக, இந்த திராவிட கோட்பாடுகளுக்கு எதிராக இன்றைக்கு கைகொட்டி கொண்டு இன்றைக்கு பார்ப்பன கடப்பாரிகளோடு சில திரள்நிதி திருடர்கள் சுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது பாஜகவினுடைய கைக்கூலிகளாக சுத்தி கொண்டிருக்கிறார்கள். சங் பரிவார கும்பலுடைய கைக்கூலிகளாக இன்றைக்கு நிறைய அரசியலே தெரியாத அணில் குஞ்சுகள் இன்றைக்கு இந்த திராவிட சித்தாந்தத்தை நொறுக்குவதற்கு போராடி கொண்டிருக்க ஒருபோதும் நொறுக்க முடியாது. இது உங்கள் தந்தை தாத்தா காலத்தில் சமூக நீதிக்காக போராடிய இயக்கம், உங்களால் ஒருபோதும் வீழ்த்த முடியாது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.